கனடாவில் நிரந்தர குடியுரிமைக்கான ஆவணங்களை கையளித்து வீடு நோக்கி சென்று கொண்டிருந்த குடும்பம் ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. கனடாவின் நியூ பிரவுன்ஸ்விக் மாகாணத்தில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். மில்கோவின் அதிவேக நெடுஞ்சாலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாகனத்தின் டயர் ஒன்று வாகனத்திலிருந்து கழன்ற காரணத்தால் குறித்த வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். நான்கு மாதங்களுக்கு முன்பு திருமண நிச்சயதார்த்தம் முடிந்த நிலையில் இருபத்தி மூன்று வயதான ரசாம்தீப் கவுர் என்ற பெண் உயிரிழந்துள்ளார். மற்றும் அவரின் பத்தொன்பது வயதான நண்பியான ஹாமன் மற்றும் அவருடைய சகோதரனும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கல்வி கற்பதற்காக நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கனடா வந்த ரசாம்தீப் படிப்பை முடித்து பணி அனுமதி பெற்று பணி செய்து வந்திருந்தார். இந்நிலையில் ரசாம்தீப், அவரது தோழி ஹாமன் மற்றும் ஹாமனுடைய சகோதரரான நவ்ஜூட் ஆகியோர் தங்கள் நிரந்தர குடியிருப்பு அனுமதிக்கான விண்ணப்பத்தை அளித்துவிட்டு டாக்ஸி ஒன்றில் தாங்கள் தங்கியிருந்த அறைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். இதன்போது இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவ இடத்திலேயே இந்த மூவரும் உயிரிழந்து விட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வாகன விபத்தின் போது குறித்த நபர்கள் வாகனத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகனத்தின் சாரதி காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு உயிராபத்து கிடையாது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நிச்சயதார்த்தம் முடித்து நிரந்தர குடியிருப்பு அனுமதிக்கான விண்ணப்பத்தையும் அளித்து நல்ல எதிர்காலத்துக்காக எதிர்பார்த்திருந்த நிலையில் ரசாம்தீப் உயிரிழந்துள்ளதால் அவரது குடும்பத்தினர் கடும் அதிர்ச்சியிலும் சோகத்திலும் ஆழ்ந்துள்ளனர்.